ஏடி மக்கா, இந்த Dress உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேருக்கு என்ன அளவோல இருக்கு. ஆமாம்மா, அப்படியே உனக்கு இருபது வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்க. இப்ப நம்மள யாராவது பார்த்தாவன்னா நம்ம ரெண்டு பேரையும் ரெட்ட பிள்ளைகள்னு நினைச்சுக்கிடுவாவோ. சரிதான். அப்ப என் வயசு அளவுக்கு உன் வயசும் வந்துட்டுன்னு சொல்லுத, அப்படிதானே? ஆமாடி, இந்த Dress உடுத்தினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அதெல்லாம் சரிதான். மவன் கல்யாணத்துக்கு நல்லா சுடிதார் போட்டு நல்லா மினுக்குமா. மாமியார் மேடம், என்னடி நீயே என்ன கிண்டல் பண்ணுத? பின்ன என்னம்மா? அம்மா, என்னங்க சத்தத்தையே காணல? ஆஹா, எல்லாரும் சேலை எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டாவ போலுக்க. ஏம்மா, உன் ரெண்டு மருமக்க மாரும் அப்புறம் கூட வந்து அவ தோழிகள் எல்லாருமா சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சாரி பார்க்க போயிருக்காவம்மா. அவளும் எங்கட போய் சுத்துறா, நமக்கு என்ன டீ? அவ எல்லாரும் இவ்வளவு நேரமா லாங் கவுனு சுடிதார்னு போட்டு பாத்துக்கிட்டு இருந்தாவோ, நாமளும் அதே மாதிரி போட்டு பார்த்தாச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு எல்லாரும் போயிருக்காவோ. அழகா டிசைன் டிசைனான சாரி எல்லாம் உடுத்தி பாப்பாவள. உங்க அம்மா கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா ஒரு வேலைக்கும் ஆகாது. வயசான காலத்துல இப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட வேண்டியதான். நாம தான் எல்லா இடத்துலயும் போய் துணிமணி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டு வரணும். ஏம்மா, நீயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வாரியா? போட்டியங்க, அவளும் அங்க நின்னுட்டு சீனை போட்டு கிடப்பாளுவா, அத வேற நான் பாக்கணுமாக்கும். அதுவும் சரிதாம்மா, வயசான காலத்துல நீ எதுக்கு மாடிப்படி எல்லாம் ஏறிட்டு இருக்க? நீ பேசாம இந்த ஓரத்துல சேர்ல உட்காரு, நான் போய் என்னென்ன துணிமணி எல்லாம் எடுக்காவோன்னு பாத்துட்டு வாரேன். ஏடி, அவளும் என்னத்தையாவது எடுத்துட்டு போறாள் டி, உனக்கு என்ன? பேசாம இங்கே உட்காரு, நான் ஒத்தையில இருக்கணும். எம்மா, ஒத்தையிலன்னு சொல்லுத, இவ்வளவு பெரிய கடையிலேயே இருக்க, உன்னை களவாணி பையன் யாரும் தூக்கிட்டு போக மாட்டான். நீங்க உட்காரு, நானும் உன் கூடவே உட்கார்ந்து இருந்தோம்னா ஒரு வேலையும் நடக்காது. என்னட்டி சொல்லுத? அண்ணனும் தம்பியும் சேர்ந்துதான் துணியெல்லாம் எடுத்து கொடுக்கானுவா. இவ்வளவு வேணும்னே வாசியில தானே கிடைக்குன்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு துணிமணி அள்ளி புறக்கி எடுத்து விடுவாளுவா. நான் அங்க போய் நின்னேன்னு வச்சுக்க, ஐயோ இவ வேற வந்துட்டாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சேலைய விலை குறைஞ்ச சேலைய பார்த்து எடுப்பாவோ. அதுவும் சரிதான் டி, நான் இங்கனே உட்கார்ந்துக்கிடுவேன், நீ போய் பாரு அவளை என்ன விலைக்கு சேலையெல்லாம் எடுக்காளுவோன்னு. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிடுவேன், நான் என்னத்துக்கு இருக்கேன், நீ இங்கே உட்காந்துக்க, காப்பி கொண்டு வர சொல்லுதேன், சரியா? ஆ சரிடி, நீயும் போ. அந்த சாந்தித்தையும் நம்ம சொல்லிதானே அனுப்பியிருக்கோம். ஆமாம்மா, சாந்தி அக்காவும் அவ கூட்டத்துல உள்ள ஒரு ஆளு தானே, அப்புறம் நம்மளை ஏமாத்தி போட்டவண்ணா. அதான் நானும் போறோம்ல, நான் பாத்துக்கிடுவேன். ஆ சரிடி, சீக்கிரமா போயிட்டு வா. ஆ சரிம்மா. எப்பாடா, எப்படியோ எங்க அம்மா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயாச்சு. நம்மளும் நிறைய கலர் கலரான விதவிதமான சாரி எல்லாம் பார்க்கலாம். மருமக்க மாதிரி வந்த உடனே தன்னால அவ்வளவு வேலையை காட்டுதாள்வல. நாம கொஞ்சம் நல்லா தின்னு எடுத்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், அப்பதானே இவ்வளவு கூட சண்டையே போட முடியும். ஏக்கா, இந்த பட்டு சாரி நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏத்தாடி, இது என்னது? பட்டு சேலையில புள்ளி வச்சு கோலம் எல்லாம் போட்டிருக்கு.
அட ஆமா, சேலை பூரா ஒரே புள்ளி கோலமாலாம் இருக்கு. ஏக்கா இது புது டிசைனுக்கா, ரொம்ப நல்லா இருக்கும். பார்டர் முந்தானை எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இந்த கோலம் டிசைன் தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. அக்கா அதான் சொன்னோம்லக்கா, இது இப்போ உள்ள டிசைன். இப்போ உள்ள டிசைன் தாமா. ஆனா கல்யாணத்தன்னைக்கு புது பொண்ணுக்கு இந்த மாதிரி சேலையை கட்டுனா நல்லா தான் இருக்கும். இதை விட வேற டிசைன் இருந்தா கொஞ்சம் காட்டேன். சரிங்கக்கா. அந்த பட்டு சாரி இருக்கட்டும், வேற சாரியும் காட்டுங்க. சரிங்கக்கா. சாலினி, அந்த புள்ளி கோலம் போட்ட பட்டு சேலை இருக்குல்ல, உனக்கு உடுத்துனா அட்டகாசமா இருக்கும். ஆமாக்கா, எனக்கு அந்த கோலம் டிசைன் போட்ட பட்டு சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துடுங்க. சின்ன பொண்ணக்காவுக்கு முதல்ல பட்டு சாரி எடுப்போம், அதுக்கப்புறமா அந்த கோலம் டிசைன் போட்ட சாரி எல்லாத்தையும் பார்க்கலாம். சரி சாலினி. ஏக்கா இந்த பட்டு சாரி பாருங்க. ஏ அப்பா, chinna ponnu, இந்த பட்டு சாரி உனக்கு அட்டகாசம், அடிபொலியா இருக்கு. ஆமா chinna ponnu, கலரும் ரொம்ப அழகா இருக்கு. உனக்கு இந்த பட்டு சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமாக்கா, இந்த பட்டு சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு ஆரி பிளவுஸ் தச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையா இருக்கும். ஆமா சாலினி, நீ எதுக்கு இங்க நிக்க? சின்ன பொண்ணு கிட்ட போய் நில்லு. ஏக்கா, பட்டு சாரி அந்த அக்காவுக்கு மட்டும் தானே எடுக்க போறோம். அட பட்டு சாரி அவளுக்கு மட்டுமா, உனக்கும் சேர்த்துதான். அக்கா, சின்ன பொண்ணுக்கு கல்யாணத்தன்னைக்கும் காலையிலயும் பட்டு சாரி உடுத்தணும்லக்கா, சாயங்காலத்துக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷனுக்கு ஒரே மாதிரி எடுத்தாச்சுல. ஆமாக்கா, எனக்கும் அந்த அக்காவுக்கும் ரிசப்ஷனுக்கு ஒரே மாதிரி எடுத்தாச்சுல. அட நீ வேற, அதுக்குன்னு கல்யாணத்தன்னைக்கு காலையிலயும் நீயும் ஒரே மாதிரி உடுத்தாண்டமா. ஏக்கா, அவங்களுக்கு மட்டும் தானக்கா கல்யாணம், எங்களுக்கு கல்யாணம் ஏற்கனவே முடிஞ்சாச்சுல. அதுக்குன்னு வீட்டுல இருக்கப்பட்ட ரெண்டு மருமகளும் ஒரே மாதிரி பட்டு உடுத்தினாதான் கல்யாணமே களை கட்டும். ஆமா சாலினி, மரகதக்கா சொல்லதும் கரெக்ட் தான். வீட்டுல மருமக்க மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாதான் உன் மாமியாரையும் உன் சம்மந்திகாரியும் சமாளிக்க முடியும். கனியக்கா சூப்பரான ஐடியா கொடுக்கல. வாமா, நீ சின்ன பொண்ணுகிட்ட வந்து நில்லு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் பட்டு எடுக்கணும். ஆ சரிக்கா. Wow super. ரெட்டை கதிரே நீ நா அ அ அ அ அ. சாந்தி, என்ன அடி வாங்குன மாதிரி பாட்டு பாடுத? எக்கா, எனக்கு அந்த பாட்டுல ரெட்டை கதிரேன்னு மட்டும் தான் தெரியும், அதுக்கப்புறம் வார்த்தையெல்லாம் தெரியாதுல, அதான் அ, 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 அன்னு பாடுனேன். இவளோட வாவ், செம சூப்பரா இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே அந்த வீட்டு மகாராணி மாதிரி இருக்கியே. ஏக்கா, இந்த பட்டு சாரி நல்லா இருக்கா? ஆமா சாலினி, உங்க ரெண்டு பேருக்கும் இந்த பட்டு சாரி என்ன அழகா இருக்கு தெரியுமா? chinna ponnu, உங்க ரெண்டு பேரையும் பக்கத்துக்கு அடையாளமே தெரியல, ஒரே மாதிரி தான் இருக்கியே. ஆமா, ஒரு வீட்டு மருமக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். எப்பாடா, இப்பதாம்மா சாந்தி வாயில இருந்து ஒரு நல்ல வார்த்தை வருது. இம்மா, இந்த சேலைய வாங்கினா இந்த நகையெல்லாம் ஃப்ரீயா தருவேளா? சொல்லி வாய முடிக்கல, கேட்டாலே ஒரு கேள்வி. ஏக்கா, பட்டு சாரி வாங்கினா இந்த நகையெல்லாம் ஒண்ணும் ஃப்ரீயா தர மாட்டாங்க. நம்ம இந்த சாரி கட்டி நகையெல்லாம் போட்டா எப்படி இருப்போம்னு காட்டுறதுக்காக தான் இந்த நகையை கொடுத்திருக்காங்க. கவரிங் செயினும் வளையலும் தானே, அப்படியே ஃப்ரீயா கொடுக்க வேண்டியதானே. நாம தான் பட்டு சாரி, லாங் கவுனு, ஃப்ராக்குன்னு ஏகப்பட்ட துணி வாங்கியிருக்கோமே. சாந்தி, நான் உன்னை என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், நல்ல கேள்வியா தான் கேட்க. ஆமாக்கா, கூட்டத்துல ஒரு ஆளாவது அறிவாளியா இருக்காண்டமா. சரியம்மா, நீயே அறிவாளியாவே இரு. ஏக்கா, இது பட்டு சாரி வாங்குறவங்க எல்லாம் இப்படி போட்டு பாக்குறதுக்காக வச்சிருக்கோம்க்கா. இதெல்லாம் சேல்ஸுக்கோ இல்லனா ஃப்ரீயா கொடுக்கறதுக்கோ இல்ல.
சரிம்மா, கவரிங் நகை தான் ஃப்ரீயா தரல, ஒரு ரெண்டு மூணு கட்டப்பையாவது எங்களுக்கு ஃப்ரீயா தந்துரு. என்ன சரிதானக்கா? நான் கேட்டது சரிதானே? கட்டப்பை வாங்கினா நம்ம ரேஷன் கடைக்கு அரிசி சீனி பருப்பெல்லாம் வாங்குறதுக்கு எடுத்துட்டு போலாம்ல. பட்டு சேலைக்கு பில்லு போட்டு ரூபா கொடுத்து வாங்க போறது சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் அவ கொழுந்தனாரும். கட்டப்பைய நீ வாங்கிட்டு போ போறியாக்கும்? அக்கா, நம்ம எல்லாரும் அக்கம் பக்கத்துக்காரங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்லக்கா. இப்ப பாருங்க, நமக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கும். வீட்ல இருந்து இப்ப சின்ன பொண்ணுக்கு பட்டு எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கோம்ல, அதுக்குன்னு ஒரு ரெண்டு மூணு கட்டப்பைய வாங்கினா இப்ப என்னவா? சரி அம்மா. ஆஹா, இங்க என்ன நடக்கு? சாதாரண சேலையை வாங்குவோம்னு பார்த்தா இப்படி தங்க கலர்ல தக தகன்னு மின்னுற மாதிரில பட்டு சேலையை வாங்கியிருக்காவோ. ஆஹா, இவ வந்துட்டாளே. ஏ சுமதி, வா சுமதி. ஏக்கா, நான் உங்ககிட்ட என்ன சொல்லி விட்டேன், இங்க என்ன நடக்கு? என்ன சுமதி, சாரி பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏக்கா, ஐநூறு ரூபாய்க்கு இல்லனா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சேலை போல செலக்ட் பண்ணுங்கன்னு தானே சொல்லி அனுப்புனேன். இங்க என்னடான்னா இவ ரெண்டு பேரும் உடுத்திருக்க சேலையை பார்த்தா ஒவ்வொன்றும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கும் போலுக்க. இவ கண்ணுல தீய வைக்க கல்யாண பொண்ணுக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு துணி எடுப்பாவோ, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்காண்டமா. என்னமோ இவ மாமியார் வீட்ல இருந்து ரூபாயெல்லாம் அச்சு அடிச்சு கொண்டு வந்து இங்க சேலைக்கெல்லாம் கொடுக்க மாதிரி பேசிட்டு இருக்கா. இவளை எப்படியாவது சமாளிச்சு இங்க இருந்து கிளப்பிடணும், இல்லைன்னா உருப்படியா ஒரு சேலையை எடுக்க விட மாட்டா. ஏ சுமதி, நீ என்கிட்ட சொல்லி அனுப்புனதெல்லாம் எனக்கு நினைவில்லாமலாம் இருக்கேன். அப்புறம் எப்படிக்கா ரெண்டு பேரும் நல்ல விலை கூடுத பட்டையா உடுத்திக்கிட்டு மினிக்கிட்டு நிக்காவோ? அங்கதான் பண்ணுத நீ ஒரு தப்பு. என்னக்கா சொல்லுதிய? சுமதி, அவ ரெண்டு பேரும் உடுத்திருக்க பட்டு சாரிய பாத்தியா? ஒரே மாதிரி ஒரே கலர்ல இருக்கு. ஆமா, எனக்கு என்ன கண்ணு தெரியாமல இருக்கு, ஒரே மாதிரி ஒரே கலர்ல தான் இருக்கு. என்ன கண்ணு பள பளன்னு இருக்கு. ஏக்கா, உங்களை நம்பினாலாம் ஒரு வேலையும் நடக்காது, இந்த பக்கம் தள்ளுங்க, நானே அவகிட்ட போய் சொல்லுவேன் ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தா போதும்னு. என்ன சுமதி, நான் சொல்ல வந்ததை நீ கேட்கவே மாட்டேங்க, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க. பின்ன என்னக்கா, நான் சொன்னது வேற, இங்க நடக்கிறது வேற எல்லாம் இருக்கு. உங்களையும் நம்ப முடியல. அப்படியெல்லாம் லேசுல சொல்லாத, இந்த சாந்தியை நம்புவார் கைவிடப்படார். ஆமா, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேனே. இங்க பாரு சுமதி, அவ ரெண்டு பேர் உடுத்திருக்கப்பட்ட சேலையோட விலை என்ன தெரியுமா? பதினஞ்சாயிரமா இருபதாயிரமா? அட, நீ ஒருத்தி, இந்த பட்டு சாரி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்லாம் ஒண்ணு இல்ல. என்னக்கா சொல்லுதிய? ஆமா சுமதி, நீ சொன்னேல என்கிட்ட அவ ரெண்டு பேருக்கும் விலை குறைவா பட்டு எடுத்தா போதும்னு. அதான் எல்லாமே என் ஐடியா தான். அந்த ரெண்டு சேலையும் சேர்த்து விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். என்னக்கா சொல்லுதிய? ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? ஆமா சுமதி, வெறும் thousand five hundred rupees only. ஏக்கா, என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லி ஏமாத்தாதீங்க. உன்னை ஏமாத்தி எனக்கு என்னத்த கிடைக்க போகுது? நாம எல்லாரும் ஒரு ஊருக்காரங்க, அதுவும் ஒரே தெருவுக்காரங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தி என்ன நடக்க போகுது? கல்யாண பொண்ணுக்கு பட்டு நல்ல பளபளன்னு அழகா இருக்கணும்னு சொன்னாங்க. நான் தான் தேடி பிடிச்சி விலை குறைவா உள்ள பட்டு சாரியை எடுத்து கொடுத்தேன் பாத்துக்க.
அதுவும் பாக்கிறதுக்கு நல்ல பளபளன்னு இருக்கு பாத்தியா? ஆமாக்கா, நல்ல பளபளன்னு பட்டு சாரி தக தகன்னு மின்னுது. ஆமா, விலை குறைவுதான், நல்ல மின்னுற மாதிரி எடுத்தாதானே இதே இருக்கட்டும்னு சொல்லுவாவோ. எப்படி ஐடியா? சூப்பர்க்கா, நான் சொன்னதை நல்லபடியா நிறைவேத்திட்டியே. ஆமா, பின்ன சாந்தினா யாரு? அது சரி இருக்கட்டும், உனக்கும் உங்க அம்மைக்கும் அளவோல பட்டு எடுத்து வச்சிருக்கேன் பாத்துக்க. இந்த சுமதி வாங்கிக்க. ஏக்கா, எனக்கும் எங்க அம்மாவுக்கும் நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? நான் செலக்ட் பண்ணி வைக்கல, உன் மைனிகாரியும் உன் சம்மந்திகாரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சேலை தான் அழகா இருக்குன்னு எடுத்து வச்சிருந்தாவ தனியா. அத நான் உனக்காகவும் உங்க அம்மாவுக்காகவும் ஆட்டையை போட்டு தனியா வச்சிருக்கேன், இந்தா வாங்கிக்க. ம் அக்கா, இது சாதாரண காட்டன் சாரி மாதிரிலாம் இருக்கு. ஒரு இருநூறு முந்நூறு ரூபா தேர்ந்த மாதிரிலாம் இருக்கு. அட நீ வேற, விலை குறைவா உள்ள பட்டு சாரி எல்லாம் நல்ல பளபளன்னு மின்னும் பத்துக்க. அப்பதானே விலை குறைவா இருக்க மாதிரி தெரியாது. ஆமா, அதே மாதிரி விலை கூடுன பட்டு சாரி, அதுவும் காட்டன் பட்டு சாரி எல்லாமே கொஞ்சம் மங்கின மாதிரி தான் இருக்கும் பாத்துக்க. ஆமாக்கா, அப்படி எல்லாரும் சொல்லதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாத்தியா அக்கா, உனக்காக தானே நல்ல விலை கூடுன துணியை எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. பரவாயில்ல, இருக்கட்டும் சுமதி. இந்த சேலை உனக்கு ஒண்ணு, உங்க அம்மாவுக்கு ஒண்ணு, சரியா? சரிக்கா. ஆஹா சூப்பர், விலை கூடுற பட்டு சாரி எனக்கும் எங்க அம்மாவுக்கும், கல்யாண பொண்ணு ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சாரி, அதுவும் ரெண்டும் சேர்த்து. ஏ அப்பா கிளம்பிட்டாளா? என்ன ஆகாத சலம்பு சலம்பிட்டு கிடக்கா. கல்யாண பொண்ணுங்களுக்கு விலை குறைவா எடுக்கணுமா, இவளுக்கு இவ அம்மாக்காரிக்கு மட்டும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் துணி எடுக்கணுமா? ஆள பாரு. நல்ல வேலை, ஏற்கனவே ஒட்டு போட்ட சேலை ரெண்டு அணத்தையும் எடுத்து வச்சிருந்தேன். வந்த உடனே கையில கொடுத்து அனுப்பியாச்சும்மா. போம்மா தாயே.
ஏக்கா, அப்ப இந்த பட்டு சாரியவே செலக்ட் பண்ணிக்கிடுவோமா?
ஆ சரி chinna ponnu, உங்க ரெண்டு பேர் விருப்பம் தான்.
ஷாலினி, உனக்கு பிடிச்சிருக்குல்ல அந்த பட்டு சாரி?
ஆமாக்கா, எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, அப்ப இந்த பட்டு சாரியவே எடுத்துக்கிடுவோமா?
ஆ சரிக்கா. அக்கா, இந்த ரெண்டு பட்டு சாரிக்கும் பில் போட்டுறவா?
ஆ சரிம்மா, பில் போட்டுரு.
chinna ponnu, இந்த பொம்மைக்கு கட்டி விட்டுருக்கலாம், இந்த பட்டு சாரி நல்லா அழகா இருக்குல.
ஆமாக்கா, அதுவும் உங்களுக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர்ல எல்லாம் இருக்கு.
சாந்தி, பேசாம அந்த சாரியை நீ எடுத்து கட்டி இதுலயே பொம்மை கணக்கா நின்னுக்க. ஆ சரிக்கா, நீங்களும் துணைக்கு நின்னா நானும் நிக்கேன். நல்ல காமெடியா பேசுறீங்கக்கா. ஆமா ஷாலினி, இருக்க வரைக்கும் நல்ல சந்தோஷமா ஹாப்பியா இருந்துட்டு போயிரணும். அம்மா அங்க பாருங்க அக்கா.
ஷாலினி, ஷாலினி,
எதுக்கு இப்படி காது கிட்ட வந்து சத்தம் போடுறீங்க?
யாரும்மா நீங்க? எங்க வீட்டு பிள்ளை இப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டு இருக்கியே? என்னது உங்க வீட்டு பிள்ளையா?
அம்மா. என்னது அம்மாவா? ஓஹோ, நம்ம ஷாலினியோட அம்மாவா? வாங்க வாங்க. அம்மா, என்னம்மா நீங்க கடைக்கு துணி எடுக்க வந்த இடத்துல வந்து பிள்ளைய எப்படி அடிச்சு போட்டியே?
ஹம், வாயை மூடுடி. என் மவளை அடிக்கிறதுக்கு உன்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்ல.
ம், உங்க மகளா இருக்கலாம், அதுக்குன்னு இப்படி பப்ளிக்ல வச்சு அடிச்சீங்கன்னா நாங்க கேட்க தான் செய்வோம்.
என்னடி கூட்டத்தை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அலையுத?
எம்மா,
நீ என்னைக்கு வீட்டை விட்டு ஓடி வந்தியோ அன்னைக்கே நான் தலை முழுகிட்டேன்.
அப்புறம் எதுக்கு இப்ப பிள்ளைய போட்டு அடிக்கிய?
இங்க பாருங்கம்மா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்ல போய் பேசி தீர்த்துக்கலாம். இப்படி கடையில வச்சு அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. ஓஹோ, இவளுக்கு சப்போர்ட் நீங்க எல்லாருமா? அப்படின்னா இவளை வீட்டை விட்டு வெளியே வர சொல்லி நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களோ?
ஏமா, இவங்கெல்லாம் எங்க மாமியார் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா தாம்மா இவங்களுக்கே தெரியும். இவங்க எனக்கு ஒண்ணும் கல்யாணம் பண்ணி வைக்கலம்மா.
திமிரு பிடிச்சவள, எங்களை பத்தி நீ ஒரு நிமிஷமாவது நினைச்சு பாத்தியாட்டி? கூட தங்கச்சி ஒருத்தி படிச்சுக்கிட்டு இருக்காள, அவ எதிர்காலம் என்ன ஆகும்னு ஒரு நிமிஷமாவது நீ யோசிச்சு பாத்தியா?
சரி சரி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல உங்க மகனுக்கும் மருமகனுக்கும் ரிசப்ஷன், நேரா வந்து சேருங்க.
முன்னாடி நின்னு கல்யாணம் பண்ணி வைக்கப்பட்ட பெத்தவங்கள எவ்வளவு ஒருத்தி கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிடுதா பாரு, அந்த அளவுக்கு என் நிலைமை ஆக்கி வச்சிருக்க. அப்படித்தானே டி?
என்னங்க சத்தம், என்னங்க சத்தம்? உன் சம்மந்திகாரியே அவங்க அம்மா போட்டு அடிக்காங்க.
என்னது சம்மந்திகாரியா?
அம்மா, அவங்கதான் சதீஷோட அக்கா.
எவ அவ?
நான் தாங்க. அம்மா, நீங்க யாரு?
ம், உன் தம்பிக்கெல்லாம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உன்னால முடியாதோ?
என் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுங்க. இன்னும் ரெண்டு நாள்ல ரிசப்ஷன்.
ஆமா, வாரியல் ரிசப்ஷன்.
நல்ல விஷயம் நடக்கப்பட்ட நேரத்துல வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுதியே.
என் மவளை உன் தம்பி இழுத்துட்டு வந்திருக்கான், அப்படிதான் இப்படி பேசுவேன்.
ஓஹோ, அப்படின்னா என் தம்பியோட மாமியார் நீங்க தானா? ஏய் அப்பா, என்ன வருத்து வராம இந்த கிழவி. ஏம்மா, அவங்க கிட்ட எல்லாம் கோவமா பேசாதம்மா. நானும் சதீஷும் விருப்பப்பட்டுதாம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீ இவங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு போகாத.
சண்டைக்கு போகாம வெத்தலை பாக்கு தாம்பழம் தட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லணுமாக்கும்.
ஏம்மா, கொஞ்சம் பேசாம இருமா. இங்க வச்சு எதுவும் பேசாதம்மா. வீட்டுக்கு வாமா, அங்க போய் எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
உன் நடக்கி நான் வரணுமா?
வர விருப்பம் இல்லைன்னா வராதீங்க. சாலினி இவ்வளவு நேரமா பட்டு சாரி எல்லாம் எவ்வளவு அழகா சந்தோஷமா செலக்ட் பண்ணிட்டு இருந்தா, வந்த ஒரு நிமிஷத்திலேயே பிள்ளை அழ வச்சுட்டாவல. சாலினி, நீ எவ்வளவு தைரியமான பிள்ளை, இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா? இல்லக்கா, நான் எவ்வளவு தைரியமான பிள்ளையா இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டோம்லக்கா. சரி விடு, நடந்து முடிஞ்ச கதையை பத்தி எல்லாம் இனிமேல் பேசி என்னத்துக்கு? கல்யாணமே முடிஞ்சு ரிசப்ஷன் வைக்க போறோம். சரி, உங்க அம்மாவை சந்தோஷமா ரிசப்ஷனுக்கு வந்து நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு போக சொல்லு. சாந்தியா இப்படி பேசுதா? பரவாயில்லையே. ஏக்கா, சாந்தியா பாத்தியாலா எவ்வளவு தைரியமா பேசுதானே. நான் கூட கோல் மூட்டி வாசல சோறு திங்கப்பட்டவ என்னமோ ஏதோ நினைச்சேன். நாமளே பயந்துகிட்டு நிக்கோம் சாலினிக்கு அம்மா அடி கொடுத்ததை பார்த்து. இப்ப இவ எவ்வளவு தைரியமா பேசுதா பாத்தியாலா?
ஆமா, பின்ன நம்ம கூட்டத்துல எல்லாரும் இப்படி பயந்து நின்னுட்டோம்னா ஒரு ஆளாவது நல்ல தைரியமா பேசாண்டமா.
சாலினி அழாத, அப்புறம் முகமெல்லாம் வீங்கி போயிரும். ரிசப்ஷன்ல சூப்பரா போட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுக்காண்டமா. அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காவோ. மாப்பிள்ளையோட அக்கானா என்ன யாருமே மதிக்க மாட்டேங்காவள.